வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே. நாள் ஒரு நற்சிந்தனை வாழ்க்கை மலர் புத்தகத்திலிருந்து வேதாத்ரி மகரிஷி அவர்கள் அருளியது நவம்பர் பதினெட்டாம் தேதி. தலைப்பு: மனதின் மூன்று நிலைகள். மனதின் மூன்று நிலைகள். உயிரின் படர்க்கை நிலையில் மனம் இயங்கும் நிலைகளை மூன்றாக பிரித்து காணலாம். அதாவது மேல்மனம் அல்லது புறமனம், நடுமனம், அடிமனம் என்ற மூன்று நிலைகளாகும். இதில் அடிமனதிற்கும் புறமனதிற்கும் தொடர்பு படுத்தி இருப்பது நடுமனமாகும். இதில் நடுமனம்தான் மிகவும் முக்கியமானது. உணர்தல், துய்த்தல், கணித்தல், சிந்தித்தல், பதிவு கொள்ளல் என்ற ஐவகை செயல்களை கொண்ட மனமானது தேவை, பழக்கம், சூழ்நிலை, சந்தர்ப்பம் இவற்றால் புலன்கள் வாயிலாக தொடர்பு கொண்டு செயல்புரியும் போது அச்செயல் பதிவுகள் அதனதன் அழுத்தத்திற்கு ஏற்ப மேல்மனம் அல்லது புறமனம், நடுமனம், அடிமனம் என்ற மூன்றிலும் பதிவுகள் ஏற்படுகின்றன. தொழில் செய்வதால் உடல் கருவிகளுக்கு ஏற்படும் திறனே இந்திரிய பதிவு. இப்பதிவுகளை ஒட்டிய மன இயக்கம் மேல் மனம் அல்லது புறமனமாகும். தொழில் செய்வதால் ஏற்பட்ட அறிவின் அனுபவம் மூளையில் பதிவாகிறது. இதுதான் நடுமனம். இவைகள் அனைத்தும் சூக்குமாக வித்து அணுத்திரளில் பதிவாகி விடுகின்றன. இதுவே அடிமனம் ஆகும். அதாவது மகரிஷி அவர்கள் அருளியது மனதின் மூன்று நிலைகள். அதுல மேல்மனம், நடுமனம், அடிமனம். இது எவ்வாறு செயல்படுகிறது என்பதுதான் வந்து இது விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க. அதுல மேல் மனம் என்பது தொழில் செய்வதால் உடல் கருவிகளுக்கு ஏற்படும் திறனை ஒட்டியது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஞான ஞானேந்திரியம், கர்மேந்திரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஞான கருவிகள் வந்து மெய், வாய், மூக்கு, கண், காது ஆகும். இதுல பதிகிறது ஞான கருவிகளாகும். கை, கால், குதம், பால் உறுப்பு, பேசுதல் என்கிற வாய், இது கர்மேந்திரிய கருவிகள் என சொல்லப்படுகிறது. இதனை சரியாக நாம் தெரிந்து கொண்டால் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் எந்த பதிவில், மேல் மனதில் பதிகிற பதிகிறதா, இல்லை நடுமனதில் பதிகிறதா, அடிமனதிலிருந்து வருகிறதா என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். தொழில் செய்வதால் கிடைக்கக்கூடியது பதிவு வந்து மேல் மனம். தொழில் செய்வதால் ஏற்பட்ட அறிவின் அனுபவம் வந்து மூளையில் பதிவாகிறது, அது வந்து நடுமனம். இவைகள் அனைத்தும் சூக்குமாக வித்து அணுத்திரளில் பதிவாகிறது. அதாவது ஜெனட்டிக் சொல்லக்கூடிய அதில் வந்து பதிவாகிறது. இது வந்து அடிமனம். அடிமனதில் இருந்து வருவது எப்பொழுதுமே தெய்வீக எண்ணங்களாகவே இருக்கும். அதை நாம் புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும் என்று மகரிஷி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வகையிலே இன்றைய சிந்தனை சிறப்பாக அமைந்திருக்கிறது. வாழ்க வளமுடன்.